ஜெய் மகாகாளி. ஆனந்தம். அன்பர்களே, நமது இறைத்துவத்தில் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்ஸம் 40ஆம் பகுதிக்கு உங்களை அன்புடனும் மகிழ்ச்சியுடனும் வரவேற்கிறோம். ஆபதாயச தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதார வரிஷ்டாய ராமகிருஷ்ணாய தே நமஹ. ஏகம் சத் விப்ரா பௌதா வதந்தி. ஒன்றேயான உண்மை பரம்பொருளான கடவுளை அனுபூதியில் கண்டவர்கள் அவரவர்களின் அனுபவத்திற்கேற்ப விளக்கி வருகின்றனர். பொதுவாக சமாதி என்ற சொல்லுக்கு இறுதி நிலை என்ற பொருளில் புரிந்து கொள்ளப்படுகிறது. ஆனால் ஞானிகள் சித்தர்களின் சமாதி நிலை அப்படி அல்ல. ஜலசமாதி, ஜீவசமாதி, உன்மத்த சமாதி போன்ற பல சமாதி நிலைகள் உள்ளன. சமாதி நிலையில் உயர்ந்த நிலை என்பது பாவ சமாதி. கடவுளுடன் தன்னை அவரது உறவினராக, தோழராக, காதலியாக, கணவராக பாவனை செய்து அதிலேயே மூழ்கி பரவசமாகி அதன் முயற்சியில் உடல் உணர்வை இழக்கின்ற நிலை இந்த பாவசமாதி. எல்லாமற என்னை இழந்த நலம் என்று அருணகிரிநாதர் கந்தர் அனுபூதியில் இந்த பாவசமாதி நிலையை குறிப்பிடுகிறார். ரமணர் இந்த பாவசமாதி நிலையில் நிலைத்தவர். ஆனால் ஸ்ரீ ராமகிருஷ்ணனின் பாவசமாதி என்பது உடலை விட்டு ஆன்மா வெளியே சென்று பல தெய்வ ரகசியங்களை அறிந்து அது திரும்பி உடலுக்குள் வந்து சொல்லும் அளவுக்கு தெய்வீகம் நிறைந்தது. 39ஆம் பகுதியிலே நம்பிக்கையும் பக்தியும் கடவுளை எளிதில் அடைய வழி செய்கிறது. பாவனையால் இறைவனை உறுதியாக அடையலாம் என்று ஸ்ரீ ராமகிருஷ்ணர் கூறியதை நினைவு கூறுவோம். இப்படி கூறிக்கொண்டு குருதேவர் மறுபடியும் பாடத் தொடங்கினார். இறை இயல்பை அறிந்திடவா ஏங்குகிறாய் என் நெஞ்சே, நெஞ்சே. இறை இயல்பை அறிந்திடவா ஏங்குகிறாய் என் நெஞ்சே. இருட்டறையில் தடுமாறும் கிறுக்கனை போலானாய் நீ.
இறையியல்பை அறிந்திடவா ஏங்குகிறாய் என் நெஞ்சே. இருட்டறையில் தடுமாறும் கிறுக்கனை போல் ஆனாய் நீ. பக்தி பரவசத்தில் கிடைக்கின்ற பகவானை அஃதின்றி அறிவாயோ அறியாத மடநெஞ்சே. இல்லை என்று ஆராய்ந்தால் எவ்வாறு அவன் கிடைப்பான்? உள்ளான் என்று உருகினால் நீ ஓடியே அவன் வருவான். வேதங்கள் தந்திரங்கள் விளங்காறு தரிசனங்கள் காதங்கள் ஓடி கடிகு மிக தேடினேனும் உண்மையிலே நிச்சயமாய் ஒரு பயனும் கிடையாது. உண்மையிலே நிச்சயமாய் ஒரு பயனும் கிடையாது. அன்பென்ற நல்லமுதில் அவன் மிகவும் மகிழ்கின்றான். அன்பரின் உள்ளத்தில் அவன் உறைந்து திகழ்கின்றான். அன்பதனை நாடித்தான் ஐந்தடக்கி யோகியரும் யுக யுகாந்திரமாக யோகம் புரிகின்றான். அகம்தனிலே அன்புதித்தார். அகம்தனிலே அன்புதித்தார். அவ்விறைவன் மானுடனை காந்தமென ஈர்க்கின்றான். கனிவுடைய அன்னையென அவனையே அழைக்கின்றேன். ஆனாலும் ரகசியத்தை விவரமின்றி சந்தையிலே விலை கூறி விற்பேனோ? கூறி நின்ற சூச்சகங்கள் கொண்டே அவனை நீ யாரென்று உணர்ந்திடுவாய் அறியாமட நெஞ்சே. கூறி நின்ற சூச்சகங்கள் கொண்டே அவனை நீ பகவான் என்று உணர்ந்திடுவாய் அறியாமட நெஞ்சே. ஆ பாடிக்கொண்டிருக்கும் போதே குருதேவர் சமாதியில் ஆழ்ந்தார். கூப்பிய கரங்கள், நிமிர்ந்த நிலையில் அசையாத உடல், இமைக்காத கண்கள், கால்களை தொங்கவிட்டுக் கொண்டு மேற்கு திசையை பார்த்தபடி பெஞ்சின் மீது அமர்ந்திருந்தார். எல்லோரும் அந்த அற்புத காட்சியை வியப்போடு பார்த்து கொண்டிருந்தனர். வித்யாசாகரும் பேச்சற்று இமை கொட்டாமல் அவரை பார்த்து கொண்டிருந்தார். ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சாதாரண நிலைக்கு திரும்பினார். அழகிய புன்சிரிப்புடன், பரவச பக்தி என்றால் இறைவனை நேசிப்பது என்று பொருள்.
யார் ப்ரும்மமோ அவரையே தேவி என்று நான் அழைக்கிறேன். நிர்குணமாக இருக்கும்போது ப்ரும்மம் என்கிறோம். சகுணமாக சிந்திக்கும் போது அவரவர் விரும்பும் கடவுள் பெயரை சொல்கிறோம். இதை பற்றி ஸ்ரீ ராமகிருஷ்ணர் இனிவரும் பகுதிகளில் கூறுவதை பார்ப்போம். திருச்சிற்றம்பலம். ஜெய் மகாகாளி.